Devotee Nation channel நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான புத்தாண்டு கிரக பலன்கள் எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசியினருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏதோ ஒரு வகையில் ஸ்பெஷலாக இருக்க போகுது. ஒரு சில ராசிகள் பார்த்தீங்கன்னா முதல் நான்கு மாதங்களுக்குள்ளார உங்களுக்கான பலன்களை நீங்கள் அறுவடை செய்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்க போறீங்க. அவர்களுக்கு எல்லாமே அந்த ஐந்தாவது மாதத்திலிருந்து கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலைகள்ங்கிறது உருவாகுது. ஒரு சில முக்கியமான ராசிகள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த முதல் நான்கு மாதங்கள் மட்டும்தான் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்குது. இதில் எந்தெந்த ராசிகள் கவனமாக இருக்கணும், அவர்கள் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், யாருக்கெல்லாம் ராஜ யோகங்கள், யாருக்கெல்லாம் நீசபங்க ராஜ யோகங்கள்லாம் கிடைக்க போகுதுங்கிறதெல்லாம் நம்ம பதிவில் விலாவாரியாக பார்க்க போகிறோம். எப்போதுமே இறைவன் வந்து ஒரு வாசல் மூடினால் மறுவாசல் கண்டிப்பாக வைப்பார். நீங்கள் இதற்கு முன்னாடி எத்தனையோ ராசி பலன்கள் பார்த்துட்டு தான் இங்கே வந்திருப்பீங்க. இந்த புத்தாண்டு பலன்களையும் நீங்கள் பார்க்கும் பொழுது மனதில் நிறைய கவலைகள் உங்களுக்கு இருக்கலாம். நமக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க போதே, நமக்கு அஷ்டம சனி ஆரம்பிக்க போதே, என்ன பண்ண போதோ அப்படிங்கிற கவலைகள்லாம் இருக்கலாம். கவலைப்படாதீங்க. ஒரு சில கிரகங்கள் அது போன்ற சூழ்நிலைகளில் இருப்பவர்களுக்கும் சாதகமாக இருக்கக்கூடிய காலம்ங்கிறது வரவே போகுது. சனி உங்களுக்கு நல்லா இல்லாமல் கூட இருக்கலாம், ஆனால் குரு போன்ற முழு சுபர்கள் உங்களுக்கு நன்மை செய்ய காத்துக்கிட்டு இருக்காரு. அது எந்த வகையில் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பகுதியை முழுமையாக பாருங்க, அப்போதான் உங்களுக்கு புரியும். இது எல்லாத்திற்கும் மேலே உங்களுக்கான இலவச பொது பலன்கள் பற்றிய குறிப்பை இந்த ராசி பலன்களுடைய கடைசியில் நான் கொடுக்க போகிறேன். அது வந்து எண் கணித பலன்கள். திருப்பியும் சொல்லிடுறேன், நீங்கள் வந்து எனக்கு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கும்போது உங்களுடைய பிறந்த தேதியையும் உங்களுடைய பெயரையும் தான் நீங்கள் அனுப்ப வேண்டியதாக இருக்கும். எனக்கு பெயரையும் நீங்கள் ஆங்கிலத்தில் அனுப்ப வேண்டியதாக இருக்கும். தயவுசெய்து யாரும் ஜாதக கட்டத்தை ஃபோட்டோ எடுத்து அனுப்பாதீங்க. கீழே தெரிகிற வாட்ஸ்அப்புக்கு நம்ம டிவோட்டி நேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்கள் டேட் ஆஃப் பர்த்தையும் நேமையும் அனுப்பிச்சி விடுங்க. அதில் என்னென்ன பலன்கள் சொல்லுவேங்கிறது இந்த பகுதியின் இறுதியில் நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்ல போகிறேன். இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். இப்போது மேஷ ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்ப்போம். முதல்ல ஒரே வார்த்தையில் சொல்லிடுறேன், இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்ப ஒரு சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி தரக்கூடிய ஆண்டாக இருக்க போகுது. அது ஏன் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். முதல் மூன்று மாதங்கள் வரைக்குமே, மார்ச் வரைக்குமே சனி வந்து பதினோராம் வீட்டில் இருக்குது. அது உங்களுக்கு நல்லதே பண்ணக்கூடிய வீடு தான். உங்களை பொறுத்த அளவுக்கு அது வந்து கெடுதல் பண்ணாது.
ஏன்னா அவர் வந்து ஒரு நட்பு ரீதியான கிரகம் தான். உங்களுடைய ராசிநாதனுக்கு அவர் எந்த கெடுதலும் பண்ணாத ஒரு கிரகம் தான். முக்கியமாக வந்து கரியர் க்ரோத், உங்களுக்கு யாருக்கெல்லாம் வந்து அடுத்த நிலைக்கு நீங்கள் லைஃப்பில் வந்து ஜாப் மூலமாக உயரணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஒரு சில பேர் பிஸ்னஸ் செய்து கொண்டிருக்கலாம், உங்களுக்குமே வந்து சரியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வா ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி அடுத்த நிலைக்கு நீங்கள் உயர்வீங்க. இப்போ இதில் ஒரு சில பேர் வந்து வீடு கட்டுறதுக்கான முயற்சியில் இருந்திருப்பீங்க. இவ்வளோ நாள் காலதாமதமாக இருக்கும். இப்போ கவனித்து பார்த்தீங்கன்னா எந்தவித காலதாமதமும் இல்லாமல் உங்களுக்கான அப்ரூவல் ஆரம்பித்து எல்லாமே, அது லோன் அப்ரூவலாக இருக்கலாம், எம்டிஏ அப்ரூவலாக இருக்கலாம், இது மாதிரியான எல்லா விஷயங்களுமே பட்டு பட்டுன்னு முடியும் உங்களுக்கு. அது வந்து சனியினுடைய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பின் காரணமாக. ஆனால் இது மார்ச் மாதம் வரைக்கும் தான். மார்ச்சுக்கு மேலே என்ன ஆகுது, ஏப்ரல் ஒன்றாம் தேதி அவரே பன்னெண்டாம் வீட்டுக்கு போகிறாரு. பன்னெண்டாம் வீட்டுக்கு போயிட்டு மட்டும் அவர் இங்கே வந்து கெடுதல் பண்ண போகிறாரா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இதில் இந்த ப்ரோக்ராம் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பவர்கள் உங்களுடைய வயது வந்து ஒரு இருபத்தைந்துலேருந்து ஒரு நாற்பதுக்குள்ளார இருக்குன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பாக பொங்கு சனி காலத்தில் தான் நீங்கள் இருப்பீங்க. ஸோ பொங்கு சனி அப்படிங்கிறது வந்து உங்களோட லைஃப்பில் உங்களை செட்டில் பண்ணும், உங்களுக்கு தேவையானதை பெற்றுத்தரும். அந்த வகையிலையும் அது வந்து ரொம்ப நல்லா இருக்கா. இதில் முதல் மார்ச் மாதம் வரைக்கும் ரெண்டாம் வீட்டில் குரு இருக்கார். குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் வீட்டில் குரு அமர்ந்து ஆறாம் வீட்டை பார்க்கிறார். ஸோ ஒரு திருமணம் ரிலேட்டடான விஷயங்கள், குழந்தை பாக்கியமான விஷயங்கள், இது எல்லாமே வந்து உங்களுக்கு மிக அற்புதமாக அமைய போகிறது. இது குருவினால். குரு வந்து முழு சுபர். அதே மாதிரி உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து நான்காம் வீட்டில், உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் நான்காம் வீட்டில் அமர்ந்து பத்தாம் வீட்டை அவர் பார்க்குறாரு. ஸோ ஏற்கனவே சனியோடைய இருப்பிடத்தினால உங்களுக்கு வந்து கரியர் குரோத் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அது இந்த இடத்துல வந்து மறுபடியும் ஊர்ஜிதமாகுது. நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, தயவு செய்து காலதாமதம் பண்ணாம உங்களுடைய முயற்சிகளை முன்னெடுங்க. இப்போ உங்களுக்கான காரண காரியங்களை நான் சொல்லிட்டேன், எதன் மூலமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுதுங்கிறத சொல்லிட்டேன் இல்லையா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல உங்களுக்கு கிடைத்த இந்த வாய்ப்பை மிக சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏப்ரல் வரைக்கும் ஒரு விதமான பலன்களும் ஏப்ரலுக்கு அப்புறம் ஒரு விதமான பலன்களும் நீங்கள் பெறப்போகிறீர்கள். இதில் ஏப்ரல் வரைக்குமான காலகட்டம்ங்கிறது குரு வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சாதகமாக இருக்கார். அப்போ மே மாதம் பதினஞ்சாம் தேதி அவர் பெயர்ச்சி ஆகும்போது மூன்றாம் வீட்டுக்கு போகும்பொழுது லாபத்தில் தான் நஷ்டம். அப்பயுமே வந்து உங்களுக்கு மூன்றாம் வீட்டுக்கு போனாலுமே கூட அவருடைய ஏழு ஒன்பது பதினொன்றாம் பார்வைகளால் அந்த இடங்களெல்லாம் உங்களுடைய ராசிக்கு ஏழு ஒன்பது பதினொன்றை பார்ப்பதனால அந்த இடங்கள்லாம் புனிதமடைய போகுது. அதன் மூலமாகவும் நீங்கள் லாபம் அடையவே போறீங்க.
இருப்பினும் ஆரம்ப காலத்திலிருந்தே, இந்த வருட துவக்கத்திலிருந்தே உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ்லேயே உங்களுக்கு நிறைய பாசிட்டிவ் சேஞ்சஸ் வந்து உங்களுக்கு தெரிய வரதை நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. அதே மாதிரி பத்தொன்பது மே வந்து இன்னொரு ஒரு மற்றொரு கிரக பயிற்சி ராகு கேது பயிற்சிங்கிறது நடக்க போகுது. அது ராகு பதினோராம் இடம், கேது ஐந்தாம் இடம். அதுவுமே உங்களுக்கு நல்லது பண்ண காத்திருக்கு. அப்புறம் என்ன, உங்கள் காட்டில் மழை தான். நல்ல முயற்சி பண்ணுங்க. அனைத்து விதமான சம்பத்துகள், திருமணம், வீடு, வாசல், வாகனங்கள் எல்லாமே உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புங்கிறது இருக்குது. புதிதாக தொழில் தொடங்கணும்னாலும் தொடங்குங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்த பலன்களில் நிறைய நன்மைக்குண்டான பலன்களும் இருந்திருக்கும். எந்த விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருந்திருக்கணுங்கிறதும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இதில் எல்லா காலகட்டங்கள்லையுமே நீங்கள் பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதற்கான வழியை இறைவன் வைத்தே இருக்கிறார். அதை தான் நான் இந்த பகுதியின் ஆரம்பத்திலேயே நான் சொன்னேன். புத்தாண்டு பலன்கள் கொடுக்கும் பொழுது ஒரு வாசல் மூடினாலும் மறுவாசல் இறைவன் உங்களுக்காக வைத்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு, அதில் ஒருவருடைய பெயர் வந்து ஸ்ட்ராங்காக அமைவதும் அவருக்கான வழியை காண்பிக்கும், பிரச்சனைகளில் இருந்து தீர்வை நோக்கி அவரை அழைத்து போகும். ஆனால் அதற்கான வாய்ப்பு எல்லாருக்குமே கிடைச்சிருதான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. யாருக்கெல்லாம் குரு அருளும் யாருக்கெல்லாம் வந்து குலதெய்வத்தின் அருளும் இருக்குதோ அவர்களுக்கு அவங்களுடைய பிறந்த தேதியும் பெயரையும் சரிபார்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இப்போ இந்த செகண்டு எத்தனையோ கோடி மக்கள் வேற வேற சேனல் பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் இந்த செகண்ட் இதோட நீங்கள் கனெக்ட் ஆயிருக்கீங்கன்னாலே குருவனுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால தான் இப்போ இதை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு நான் சொல்லுவேன். ஸோ உங்களுக்கான பெயர் சரியாக அமைஞ்சிருந்துச்சுன்னா கிரக நிலைகளை பற்றி கூட நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அது என்னுடைய கிளைண்ட்ஸோடைய ஃபீட்பேக் நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கும்போது நீங்களே புரிந்து கொள்ளலாம். ஸோ கிரக நிலைகளையும் தாண்டி உங்களுக்கு நன்மைகளை உங்களுடைய பெயர் வந்து கொண்டு வந்து கொடுக்கும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம டிவோட்டி நேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய பிறந்த தேதியையும் பெயரையும் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. அது எந்த அளவுக்கு பொருந்திருக்கு அல்லது பொருந்தலை அப்படிங்கிற தகவலை நான் மூன்று நாட்களுக்குள்ளார உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். முதலில் வரக்கூடிய நூறு நபர்களுக்கு நான் வந்து இதை இலவசமாகவே அனுப்பி வைப்பதாக இருக்கேன். நேரம் போதாத காரணம் ஒரே காரணத்தினால தான் நான் வந்து மூன்று நாட்கள் நான் டைம் கேட்குறேன், கால அவகாசம் கேட்குறேன். கண்டிப்பாக நான் அனுப்பி வைப்பேன். அது கேட்டுட்டு மேற்கொண்டு நீங்கள் முடிவெடுக்கலாம், பொருந்திருக்கா பொருந்தலையா. இப்போ உங்களுடைய பிறந்த தேதி என்ன பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு, பிறந்த தேதியின் கூட்டு எண் என்ன பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு, உங்கள் பெயர் எண் என்ன பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்குங்கிறத எல்லாமே நீங்கள் இலவசமாக தெரிஞ்சுக்கலாம். அப்படி அதுலேருந்து நீங்கள் விடுபடணும், கிரக சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அப்போ நீங்கள் என்ன செய்யலாங்கிறதெல்லாம் நான் அந்த பகுதியில் நான் இலவசமாக பதிவு பண்ணி அனுப்புகிறதா இருக்கேன். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறவங்களுக்கு மாத்திரமே மூன்று நாட்களுக்குள்ளார நான் அந்த பலன்களை கொடுப்பதாக இருக்கேன்.
ரெண்டாவது, யாராச்சும் வியாபாரம் செய்பவர்களாக இருக்கலாம் நீங்கள், அல்லது உங்களுடைய குழந்தைக்கு இப்போதான் நீங்கள் பேர் வச்சுருக்கீங்கன்னு வைங்க, உங்கள் குழந்தையோடைய பெயரை நீங்கள் குறிப்பிட்டு அனுப்பலாம் உங்கள் பிறந்த தேதியோட. ஒரு சில பேர் வியாபாரிகள் வியாபாரம் செய்துட்டு இருக்கீங்க, வியாபாரம் டல்லாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய வியாபார பெயரையும் உங்கள் பிறந்த தேதியும் உங்கள் பெயரையும் குறிப்பிட்டு அனுப்பிச்சிங்கன்னா உங்கள் வியாபார பெயருமே எந்த அளவுக்கு பொருந்திருக்கா அல்லது பொருந்தலை அப்படிங்கிற தகவலெல்லாம் நான் பதிவு பண்ணி அனுப்புகிறேன். அப்படி நான் அனுப்பும் பொழுது உங்களுக்கான எல்லா விஷயங்களும் தெளிவாக புரியும். உங்கள் பெயர் மாறும் பொழுது அது எந்த அளவுக்கு வெற்றியை தருதுங்கிறது என்னுடைய கிளையன்ஸோடைய ஃபீட்பேக்கை நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு புரியும். அதன் மூலமாக நீங்கள் பயன்பெறலாம்.